malli. சத்தியமா விஜய் நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்க. செய்யாத தப்புக்கு ஒருத்தனை போட்டு தண்டிக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி தான் விஜய் இப்போ செய்யாத ஒரு தப்புக்கு மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல என்ன பண்ண தெரியாம தவிக்கிறாரு. விஜய் ஏற்கனவே சொத்தெல்லாம் ஏமாந்துட்டோம், நாம எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது மனசை தளர விடாம தனக்குன்னு ஒரு மனைவி இருக்கா, தனக்கு ஒரு குழந்தை இருக்கு, அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு கிடைச்ச வேலை செஞ்சா போதும் அப்படின்னு ஒரு மெக்கானிக் ஷெட்ல மெக்கானிக்கா வேலைக்கு சேர்ந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அதை பார்க்க ராஜேஸ்வரி சும்மா இல்லாம, நீ வேலைக்கு போற ஓகேடா, ஆனா உன் பொண்டாட்டி எவ்வளவு திமிரா இருக்கா, அவளுக்கு இன்னும் திமிரு அடங்கல, உனக்கும் அந்த திமிரு அடங்கல, ஏன்னா நீ இப்போ ஒரு வேலைக்கு போற, அதனால தான் அந்த திமிரு உனக்கு. ஆனா அந்த வேலையை புடுங்கிட்டானா அப்புறம் என்ன பண்ணுவ, வேற எங்கேயும் உனக்கு வேலையை அவன் தரவும் மாட்டான். அதுக்கப்புறமா வாழ முடியாம நீ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா நொந்து போய் சாகணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாத நம்ம ராஜேஸ்வரி விஜய் வேலை பார்க்குற அதே மெக்கானிக் ஷெட்டுக்கு தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அனுப்பி காரை சர்வீஸ் விடுறாங்க. சர்வீஸ் விடுறது மட்டும் இல்லாம அந்த காருக்குள்ள ஒரு தங்க மோதிரத்தை வச்சிடுறாங்க. தங்க மோதிரத்தை வச்சுட்டு அவங்களே யாருக்கும் தெரியாம அதை தூக்கிட்டு போய் விஜயோடைய டூல்ஸ் பேக்லயே வச்சிடறாங்க. வச்சுட்டு சர்வீஸ்லாம் முடிஞ்சு காரை செக் பண்ணி சர்வீஸ் எடுக்க போகும்போது, இது மாதிரி இந்த டேஷ்போர்டில் ஒரு தங்க மோதிரம் வச்சிருந்தேன், அந்த தங்க மோதிரத்தை காணோம், அது எங்க போச்சு அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த ஓனர் வந்து, என்னம்மா சொல்றீங்க, தங்க மோதிரமா இருந்தா கண்டிப்பா உள்ளாரமா இருக்கணும், வெளியே இருக்கிறதுக்கு யாருக்கும் வேலையே இல்லையாம்மா? இல்லையா, உள்ள காணோம், எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப அந்த மோதிரம் வந்தாகணும், மோதிரம் மட்டும் வரலன்னு வச்சுக்கேன், நான் இப்ப என் புருஷனுக்கு கால் பண்ணுவேன், என் புருஷன் போலீஸ் அடிச்சுட்டு இங்க வருவாரு, பாத்துக்கோ. என்ன மேடம் போலீஸ்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் வேணாம் மேடம், போலீஸ்லாம் வந்தா தேவை பிரச்சனையாகும், நான் சொல்றது கேளுங்க மேடம் அப்படின்னு அங்க அந்த ஓனர் சொல்றாரு. அப்படின்னா என் மோதிரத்துக்கு என்ன வே- வழி, மோதிரம் எங்க இருக்குன்னு தேடி பாருங்க மேடம், உள்ள வந்திருக்க வா- வாய்ப்பே இல்லை மேடம், இங்க பாருங்க, நான் சொல்றது கேளுங்க, மோதிரம் உங்க உள் மெக்கானிக் ஷெட் உள்ள இருக்கான்னு தேடி பாருங்க, இல்லைன்னா போலீஸ் வந்து அவங்க தேடட்டும், மோதிரம் இந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் போகல அப்படின்னு அந்த அம்மா முடிவோடு சொல்றாங்க. அதுவே தெரிஞ்சு பொது மோதிரம் இங்கே தான் இருக்கு அப்படின்னு. ஸோ அங்க இருக்க எல்லா பாக்ஸும் தேடுறாங்க, எதுலையும் இல்லை. அங்க ஒரே ஒரு பேக் மட்டும் இருக்கு. அந்த பேக் யாருது அப்படின்னு அந்த அம்மா கேக்குது. அது விஜய் சாருடைய டூல்ஸ் பேக். ஏன் அதை தேடல, அதையும் தேடுங்க. விஜய் உடனே, மேடம் அதுல இருக்க வாய்ப்பே இல்லை மேடம், இங்க பாருப்பா தேடி பார் ஃபர்ஸ்ட். உடனே அந்த பையனை எடுத்து தேடுறான். தேடினா உள்ளுக்குள்ள தான் மோதிரம் இருக்கு. மோதிரத்தை பார்த்து அந்த அம்மா, என்னங்க அந்த பேக்குள்ள போயிருக்க வாய்ப்பே இல்லை, நீங்க மோதிரம் இப்ப அந்த பேக்குள்ள தான் இருந்திருக்கு, அந்த பேக்குள்ள எப்படிங்க போச்சு மோதிரம் அப்படின்னு கேட்க விஜய்க்கே ஒன்றும் புரியல. ஓனர் விஜய் பாக்குறாரு. விஜய் உடனே, அண்ணே சத்தியமா சொல்றேனே, நான் அந்த விஷயத்த பண்ணலண்ணே, அந்த மோதிரம் எப்படி அது உள்ள வந்துச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியலண்ணே அப்படின்னு சொல்ல, போதும் நிப்பாட்டுப்பா, இந்த திருடன் நான் தான் திருடன் ஒத்துக்கிட்டான் தப்ப, ம் திருடத்துக்கு முன்னாடி ஏன் யோக்கிய மாதிரி பேசுவீங்க, திருடி மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் நான் திருடல, எப்படி இது வந்துச்சுன்னு எனக்கே தெரியலன்னு அப்படியே ஒண்ணும் தெரியாத போல மாதிரி பேசுவீங்க. எல்லாம் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ற கேவலமான ஜென்மம் தான் நினைக்கலாம். பணம் வேணா கேட்டு வாங்கடா, இல்லைன்னா கஷ்டப்பட்டு உழைங்க, அதுக்காக அடுத்தவங்க எப்படியா திருடுவீங்களா அப்படின்னு கே பேச விஜய் அப்படியே கூனி குறுகி நிற்கிறாரு. செய்யாத ஒரு தப்புக்கு அதுவும் திருட்டு பட்டம் கட்டிட்டாங்களே நமக்கு அப்படின்னு விஜயால எதுவும் பேசவே முடியல. விஜய் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடறாரு டக்குன்னு. என்னை மன்னிச்சிருங்க, சத்தியமா சொல்றேன், நான் அதை எடுக்கவே இல்லை, எனக்கு தேவையான ஒரு பழிய போடாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஓனரும், இல்லைம்மா அவர் ரொம்ப நல்லவர், அவர் இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையம்மா, இங்கே பாருங்க இந்த மோதிரம் அவர் பேக் தான் இருந்துச்சு, என் வண்டி யார் சர்வீஸ் பண்ணது, அவர் தானே பண்ணியிருக்காரு, அப்போ அவர் பேக்ல இருந்தது கரெக்டு தானே, எப்படி இல்லைன்னு சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மேடம் அது வந்து இங்கே பாருங்க, உங்க கேரேஜை நம்பி கொண்டு வந்து என் வண்டி சர்வீஸ் விட்டுருக்கேன், உங்க கேரேஜில் தான் என் மோதிரம் காணாம போயிருக்கு, இப்போ மோதிரத்தை உங்க ஆள் தான் எடுத்திருந்தாங்கிறதும் தெரிஞ்சு போச்சு, இப்போ நீங்க மன்னிப்பு கேட்டு என்கிட்ட சமாதானப்படுத்த விட்டுட்டு என்கிட்ட எங்கால் எடுத்துருக்க மாட்டேன்னு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ நான் என்ன, நானே வந்து வண்டி சர்வீஸ் விட்டுட்டு இந்த மோதிரத்தை எடுத்து போய் அவருடைய பேக்ல வச்சுட்டு இங்க வந்து பிரச்சனை பண்றானா, என்னை பார்த்தா என்ன உங்களுக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுதா, இது வேலைக்கு ஆகாது, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு போலீஸுக்கு கால் பண்றாங்க. உடனே அந்த கேரேஜ் ஓனரும், மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், நான் அப்படி சொல்ல மேடம், நான் சொல்ல கொஞ்சம் கேளுங்க மேடம். இல்லைங்க இதுக்கு மேலே சும்மா இருக்க முடியாது, போலீஸ் வரட்டும், அவங்க வந்து விசாரிக்கட்டும், அவங்களோட விசாரணை தெரியும்ல இந்த மோதிரம் கார்லேருந்து எப்படி அங்கே போச்சு அப்படின்ட்டு, இது நானும் போனா போது நமக்கு தெரிஞ்ச மெக்கானிக் ஷெட்டுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே ஓனருக்கு ஒன்றும் புரியல. விஜய் ஒன்று, மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், நான் சொல்றது கேளுங்க மேடம், போலீஸ்லாம் போகாதீங்க மேடம், போலீஸ்லாம் போனால் தேவையில்ல பிரச்சனை ஆயிடும் மேடம், சொல்லுங்க ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம் அப்படின்னு நம்ம விஜய் கெஞ்சினாரு. அந்த அம்மா உடனே, இங்கே பாரு, திருந்ததும் திருடிட்டு இப்போ வந்து கெஞ்சுறியா, இல்லை உன்னை நான்லாம் சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு நீ மோதிரத்தை திருடின, நாளைக்கு அந்த காருக்குள்ள வேற ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் திருடி இருப்பல, உன்ன மாதிரி திருட்டு பசங்களெல்லாம் வெளியே விட்டா எங்களை மாதிரி ரிச்சானவங்களுக்குலாம் ஆபத்து தான்டா, இல்லைன்னா ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து விஜய் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே அந்த லேடியும் நம்ம ராஜுக்கு கால் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்லவும் ராஜு உடனே நேரா malli வீட்டுக்கு போறாங்க. malli வீட்டுக்கு போயிட்டு, என்ன malli, உன் புருஷன் என்னமோ யோக்கியன் உழைச்சி சம்பாதிக்கலாம்னு சொன்ன, கடைசியில உன் புருஷன் மோதிரத்தை திருடி நல்லா கையும் களவுமா மாட்டிக்கிட்டானா, இப்ப போலீஸ் அழைச்சிட்டு போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல malli உடனே, ராஜி சும்மா தேவையான பிரச்சனை பண்ணிருக்காதீங்க, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இரு malli, இந்த வீடியோ பாரேன், பார்த்தா உனக்கே புரியும் அப்படின்னு வீடியோ காட்டுறாங்க. அதுல நம்ம விஜய் வந்து அந்த அம்மாட்ட கெஞ்சுறதும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுன்னு எல்லாமே இருக்கு. அதை பார்க்கவும் malli செம ஷாக்கா வராங்க. விஜய், என் விஜய்க்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க, உன் விஜயா, உன் விஜய் மோதிரத்தை திருடி நல்லா மாட்டிக்கிட்டாமா, வேற வழியே இல்லை, இப்ப அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுச்சு, நீ போய் ஜெயில பாரு போ, பாவம் விஜய். இல்ல விஜய் வேலைக்கு போறான், விஜய் சொந்தமா சம்பாதிக்கிறான்னு எவ்வளவு சீன் போட்ட, இப்ப முடிஞ்சு போச்சு அதுவும் அப்படின்னு ராஜி கைக்குடி சிரிக்கிறாங்க. malliக்கு என்ன பண்ண தெரியல, இதெல்லாமே ராஜுடைய வேலையா தான் இருக்கும், வந்து பார்த்தோம்னு சொல்லிட்டு malli பதறி அடிச்சு விஜய் பக்கத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஓடுறாங்க.